உங்கள் நாளை மிகச்சிறந்த முறையில் தொடங்க காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை எழுந்து விடுங்கள். எழுந்தவுடனே ஒரு கண்ணாடி தண்ணீர் குடித்து உங்கள் உடலை ஈரப்பதமாக்குங்கள். அதற்குப் பிறகு வெளியே சென்று சிறிது சூரிய ஒளியை பெறுங்கள். பின்னர் அதிக புரதம் கொண்ட காலை உணவுடன் உங்கள் உடலை சக்தி வாய்ந்ததாக மாற்றுங்கள். அதன் பின் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் தியானத்திற்கு ஒதுக்குங்கள். நேரம் இருந்தால் சிறிய உடற்பயிற்சியை செய்யுங்கள். இது உங்கள் தினத்தை எழுச்சியாக மாற்றும். நீங்கள் கஃபைன் கஃபீன் விரும்புபவராக இருந்தால் ஒரு காஃபி அல்லது டீ பருகி உங்கள் கவனத்தை அதிகரிக்கலாம். பிறகு ஆழமான கவனத்துடன் வேலை செய்யத் தொடங்குங்கள். பின்பு ஒரு புத்தகம் படித்து உங்கள் மனதை தூண்டும் முயற்சியில் ஈடுபடுங்கள். மதிய உணவாக அதிக புரதம் மற்றும் குறைந்த கார்போஹைட்ரேட் கார்ப்ஸ் உள்ள உணவுகளை தேர்வு செய்யுங்கள். அதன் பிறகு மீண்டும் வெளியே சென்று தூய காற்றும் சூரிய ஒளியும் பெறுங்கள். நண்பர்கள் அல்லது குடும்பத்தினரை சந்தித்து உறவுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு ஓவியம் வரைவது, இசை வாசிப்பது அல்லது எழுதுவது போன்ற படைப்பாற்றல் செயல்களில் ஈடுபடுங்கள். இரவு உணவாக அதிக புரதமும் சிறிதளவு ஆரோக்கியமான கார்போஹைட்ரேட்டும் உள்ள உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். படுக்கைக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் அதிக அழுத்தம் கொடுக்கும் வேலைகளில் ஈடுபடாமல் உங்கள் உடலை ஓய்வுபடுத்துங்கள். அதே நேரத்தில் ஸ்கிரீன்களை தவிர்த்து நீல ஒளி பாதிப்புகளை குறைக்குங்கள். உங்கள் நாளை நினைவு கூறுங்கள், நாளைய குறிக்கோள்களை திட்டமிடுங்கள் மற்றும் ஆழமான மூச்சு பயிற்சி செய்யுங்கள். இறுதியாக இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை உறங்கச் செல்லுங்கள். இது உங்கள் உடல் மற்றும் மனதிற்கு முழுமையான ஓய்வை தரும். இந்த எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த தினசரி முறையை பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கை நாளுக்கு நாள் சிறப்பாக மாறும் மற்றும் தொடர்ந்து வளர்வீர்கள்.